ஆண்டவரே என் ஒளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும் ின் நாட்டினிலே ஆண்டவரின் நலனை காண்பேன் என்று நான் இன்னும் நம்புகின்றேன் நெஞ்சே ஆண்டவருக்காக காத்திரு மன உறுதிக்குள் உன் உள்ளம் வலிமை பெறட்டும் ஆண்டவருக்காக காத்திரு சகோதரிகளே மாதா தொலைக்காட்சி அன்பர்களே ஒரு திருப்பாடல் எனும் நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன் இன்று நாம் வாசிக்க இருக்கக்கூடிய திருப்பாடலானது திருப்பாடல் என் இருபத்தி ஏழு இத்திருப்பாடல் தாவீதரசருக்கு இருக்கின்றது இத்திருப்பாடல் சவுழரசரிடமிருந்து தாவிதரசர் தப்பி ஓடும்போது எழுதப்பட்டதாக கூறப்படுகின்றது அதாவது ஒன்று சாம்பவேல் அதிகாரம் பத்தொன்பதுலேருந்து இருபத்தி நான்கிலேயே நாம் வாசிக்க கேட்டோம் என்றால் நமக்கு புரியும் இந்த திருப்பாடலனுடைய இறையல் பின்னணியில் பார்க்கும்போது இறைவசனம் ஒன்றிலே இவ்வாறாக கூறுகின்றது ஆண்டவரே என் உளி அவரே என் மீட்பு யாருக்கு நான் அஞ்ச வேண்டும் ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம் யாருக்கு நான் அஞ்சி நடக்க வேண்டும் என்கின்ற வார்த்தையின் மூலமாக அவர் தன்னுடைய நம்பிக்கையை உறுதியான நம்பிக்கையை அவர் வெளிப்படுத்துகின்றார் இதன் மூலமாக இறைவனிடமிருந்து அவருக்கு ஒளியும் மீட்பும் கிடைக்கின்றது அதன் மூலமாக அவர் இறைவனில் நம்பிக்கை கொள்வதன் மூலமாக அவருக்கு தைரியம் வருகின்றது இதன் மூலமாக ஆண்டவருடைய ஆற்றலின் வழியாக தன்னுடைய வாழ்வுகளை எவ்வளவு துன்பமான சூழ்நிலைகளை அவர் எதிர்கொள்ள நேரிட வந்தாலும் அவரோடு துணையாக வாழும் கடவுள் இருக்கின்றார் என்கின்ற ஒரு உறுதியான நம்பிக்கையை இந்த வசனமானது நமக்கு எடுத்துரைக்கின்றது அது மட்டுமல்லாமல் கடவுளுடைய பிரசன்னத்தில் அவருக்கு நம்பிக்கை இருந்தது அவர் எங்கு சென்றாலும் எந்த நிலையில் இருந்தாலும் கடவுள் தன்னோடு இருக்கின்றார் என்கின்ற ஒரு நம்பிக்கை தாவிதரசருக்கு எப்போதும் இருந்தது அந்த நம்பிக்கை தான் அவர் மாளிகையில் இருக்கும்போதும் சரி பாலைவனத்தில் ஓடி ஒளிந்தபோதும் சரி அவருக்கு பலன் அளித்தது என்பதை இத்திருப்பாடல் நமக்கு எடுத்துரைக்கின்றது இறைவசனம் நான்கிலே நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன் அதையே நான் நாடித் தேடுவேன் ஆண்டவரின் நிலத்தில் என் வாழ்நாளெல்லாம் நான் குடியிருக்க வேண்டும் ஆண்டவரின் அழுகை நான் காண வேண்டும் அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும் என்பதன் மூலமாக ஆண்டவரோடு ஒன்றித்திருக்க வேண்டும் என்கின்ற தன்னுடைய தாகத்தை அவர் வெளிப்படுத்துகின்றார் அன்பார்ந்தவர்களே படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனுடைய இறுதி நாளில் அவன் ஆண்டவரோடு சேர வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்க வேண்டும் அந்த நோக்கத்தை வாழும் போதே அரசர் கொண்டிருந்தார் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரோடு இருக்க வேண்டும் ஆண்டவரிடம் தஞ்சம் புக வேண்டும் ஆண்டவருடைய அழகை காண வேண்டும் ஆண்டவருடைய அந்த அரவணைப்பில் வாழ வேண்டும் என்கின்ற தன்னுடைய இயக்கத்தையும் தாகத்தையும் இந்த வசனத்திலே அவர் வெளிப்படுத்துகின்றார் அது மட்டுமல்லாமல் இத்திருப்பாடலானது இவ்வாறாக நிறைவடைகின்றது அதாவது என்னவென்றால் நாம் ஆண்டவருக்காக காத்திருக்க வேண்டும் ஆண்டவர் விரைவில் நம்மை மீட்பார் அவருடைய அந்த மீட்புக்கான அந்த நாள் வரும் வரை நாம் பொறுமையோடு ஆவலோடு காத்திருக்க வேண்டும் எதிர்நோக்கோடு இருக்க வேண்டும் நம்பிக்கை இழக்காமல் இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விண்ணப்பத்தோடு இந்த திருப்பாடலானது நிறைவடைகின்றது இத்திருப்பாடலின் மூலமாக தாவித அரசருடைய துன்பமான சூழ்நிலைகளையும் அவருடைய வெற்றிகளையும் நம்மால் கண்டு உணர முடிகின்றது இதன் மூலமாக அவர் எவ்வாறு கடவுளுடைய அந்த பாதுகாப்பில் கடவுளுடைய அந்த அரவணைப்பில் அவர் உறுதி ஒரு நம்பிக்கையோடு இருக்கின்றார் என்பதை நமக்கு இது எடுத்துரைக்கின்றது எனவே நாம் வாழ்கின்ற காலகட்டத்திலே நாம் என்னதான் துன்பமான சூழ்நிலைகளை சந்தித்தாலும் எவ்வளவு இடர்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இறைவனின் மீது நாம் நம்பிக்கை வைத்திருக்க வேண்டும் இறை வார்த்தையில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு அடிப்படை கருத்தை இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கின்றார் ஒவ்வொரு நாளும் நாம் துன்பமான சூழ்நிலையை எதிர்கொள்ளும் போது நாம் ஆண்டவர்கள் தஞ்சம் புகழ வேண்டும் அவரே நமக்கு அரணாயும் கோட்டையாயும் இருப்பார் என்பதில் நாம் உறுதியாக இருக்க வேண்டும் என்று இத்திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு எடுத்துரைக்கிறார் அது மட்டுமல்லாமல் எல்லா நேரங்களிலும் நாம் இறைவனுடைய பிரசன்னத்தையே நாட வேண்டும் என்று கூறப்படுகின்றது நம் வாழ்விலே நாம் துன்பமான சூழ்நிலைகளை சந்திக்கும்போது அதிலிருந்து விடுபட நாம் வேறு மனிதர்களுடைய உதவியை நாடுகின்றோம் நாம் வேறு மனிதர்கள் மீது நம்பிக்கை வைப்பதற்கு பதிலாக நம்மை படைத்த நம்மை ஆளுகின்ற நம்மை பாதுகாக்கின்ற நம்மை அரவணைக்கின்ற நம் இறைவனின் மீது நாம் நம்பிக்கை வைத்து அவரை நாடும்போது அவர் நமக்காக போரிடுவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையும் இத்திருப்பாடலானது கொடுக்கின்றது அது மட்டுமல்லாமல் நம்முள் இருக்கும் பயத்தை நம்பிக்கையின் மூலமாக வெற்றி அடைய முடியும் என்கின்ற ஒரு கருத்தையும் இது எடுத்துரைக்கின்றது நாம் கடவுளுடைய வல்லமையில் நாம் நம்பிக்கை வைக்கும்போது நாம் எப்பேற்பட்ட துயரமான சூழ்நிலையையும் நாம் எந்தவிதமான விதமான கஷ்டப்பாடுகளும் இல்லாமல் அதை கடந்து வர முடியும் ஏனென்றால் எவ்வாறு அரசர் எல்லா துன்பமான சூழ்நிலையிலும் கோலியாத்தை எதிர்கொள்ள போகும்போது கூட அவர் தைரியமாக போனார் ஏனால் வாழும் கடவுள் அவரோடு இருக்கின்றார் என்கின்ற அந்த உறுதியான நம்பிக்கை அவரிடம் இருந்தது அந்த நம்பிக்கை அவருடைய பயத்தை வெற்றி கொண்டது அன்பார்ந்தவர்களே நாமும் சில நேரங்களில் ஒரு கோலியாத்தை எதிர்கொண்டுதான் நின்று கொண்டிருக்கின்றோம் அப்படி இருக்கும்போது எனக்கு பின்னால் ஆண்டவர் ஆண்டவர் இருக்கின்றார் என்னோடு ஆண்டவர் இருக்கின்றார் எனக்கு முன்னாலும் ஆண்டவர் இருக்கின்றார் என்னை சுற்றிலும் ஆண்டவர் இருக்கின்றார் என்கின்ற அந்த நம்பிக்கையில் நாம் நிலைத்திருந்தோம் என்றால் நம்முள் இருக்கும் பயத்தை நம்மால் வெற்றி கொள்ள முடியும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது அது மட்டுமல்லாமல் துன்பமான சூழ்நிலையில் நாம் பொறுமையை காக்க வேண்டும் சில நேரங்களில் நாம் பொறுமை இழந்து தவறான வழியில் நாம் விழுதுகின்றோம் அல்லது நம்முடைய வாழ்வை நாம் முடித்து கொள்கின்றோம் அப்படியெல்லாம் இல்லாமல் இதுவும் கடந்து போகும் நமக்கும் ஒரு நல்ல காலம் வரும் இறைவன் நமக்கு ஆசிரியர் அளிப்பார் என்கின்ற ஒரு நம்பிக்கையோடு நாம் பொறுமையாக அனைத்தையும் தாங்கி கொண்டு கடந்து வந்தோம் என்றால் இறைவனுடைய ஆசிரியர் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் கண்டிப்பாக நாம் சொவிப்போம் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது எனவே இத்திருப்பாடல் நமக்கு துன்பமான சூழ்நிலையில் இது ஒரு எதிர்நோக்கியும் நம்பிக்கையும் கொடுக்கின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது எனவே ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய வாழ நாம் முயற்சிப்போம் இரண்டும் வாழும் இல்லாமல் இறைவா இதோ இந்த நாளிலே எங்களையே முழுவதுமாக உமக்கு நாங்கள் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வாழ்விலே நாங்கள் எதிர்கொள்கின்ற துன்பமான சூழ்நிலைகள் ஒவ்வொன்றையும் உமது பாதத்தில் நாங்கள் ஒப்புக்கொடுக்கின்றோம் எங்களை ஆசீர்வதி தரளும் அதை ஒவ்வொன்றையும் எவ்வாறு அரசர் உம்முடைய துணையோடு எதிர்கொண்டு அவர் வெற்றி பெற்றாரோ நாங்களும் உம்முடைய துணையின் மூலமாக பிரசன்னத்தின் மூலமாக வல்லமையின் மூலமாக நாங்கள் அதை எதிர்கொண்டு வெற்றி பெற எங்களுக்கு வரம் தாரும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உண்மையும் ஆடுகின்றோம் அமே